சொல்யூஷன் இல்லாத பிரச்சனைன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. தாங்க முடியாத வேதனையில இருக்கீங்களா? எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியல, எதுக்குடா வாழணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா உங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை சொல்றேன், கேளுங்க. ஒரு நாள் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு மனிதன் நடந்து போயிட்டு இருந்தான். திடீர்னு அவனோட கையில அம்பு ஏறிடுச்சு. அம்பு தன்னோட கையில ஏறின உடனே அவன் வலி தாங்க முடியாம அந்த இடத்துலயே உக்காந்துட்டான். கையில ஏறின அம்ப உடனே எடுக்காம அவன் சில விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சான். இந்த அம்பை யார் எய்திருப்பா? என்ன நோக்கத்துக்காக எய்திருப்பாங்க? இந்த அம்பை எய்தது ஆணா அல்லது பெண்ணா? எந்த ஊர்க்காரவங்களா இருப்பாங்க? என்ன மதமா இருக்கும்? என்ன ஜாதியா இருக்கும்? இந்த அம்பு எந்த மரத்தினால செஞ்சிருப்பாங்க? இப்படி பல கேள்விகளை தனக்குள்ள போட்டு யோசிக்க ஆரம்பிச்சான். ஆனா கையில ஏறின அம்பை எடுக்காம இத அத்தனையும் யோசிக்க யோசிக்க ஏறின அம்போட விஷம் அவன் உடம்பு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிடுச்சு. உடம்பு ஃபுல்லா விஷம் பரவுனதுனால அவன் கடைசியில இறந்துட்டான். கையில ஏறின அம்ப உடனே எடுத்திருந்தா அவன் உயிர் பிழைச்சிருப்பான். அதை விட்டுட்டு தேவையில்லாம அத்தனையும் யோசிச்சுட்டு இருந்ததுனால அவன் உயிர் போயிடுச்சு. நம்ம வாழ்க்கையில நம்மளும் அந்த மனிதன் மாதிரி தான். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற அம்பை வெளியில எடுக்காம உடம்பு ஃபுல்லா நெகட்டிவ்ங்கிற பாய்சனை கொடுத்து நம்மளை நம்மளே காயப்படுத்திக்கிறோம். பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு பார்க்காம, பிரச்சனைய எதிர்நோக்காம, அந்த பிரச்சனையை பத்தியே கவலைப்பட்டு ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, எதுக்காக இப்படி நடக்குது, அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயத்திலேயே நம்ம வாழ்றோம். அது நடந்துருமோ இது நடந்துருமோன்னு பயந்து பயந்து நம்மளை நாமளே அழிச்சுக்கிறோம். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற அம்பு உங்க கையில பாஞ்சிடுச்சுன்னா முதல்ல அதை வெளியே எடுங்க. அதீத சிந்தனை, கவலை அப்படிங்கிற விஷத்தை உங்களுக்குள்ளேயே பரவ விடாதீங்க. பிரச்சனையை தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. இந்த சூழ்நிலையை சரி பண்ண நான் என்ன பண்ணணும்னு யோசிங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னன்னு பாருங்க. உங்களை உங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோபம், ஆதங்கம் இருக்கா? கண்ணை மூடுங்க. நிதானமா, பொறுமையா, ஆழமான உள்மூச்சு எடுத்து நீண்ட வெளிமூச்சு விடுங்க. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை பண்ணுங்க. இந்த மாதிரி பண்றதுனால உங்க பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிருமா? அப்படி கிடையாது. ஆனா ஒரு நிதானம் கிடைக்கும். அந்த நிதானத்தை வச்சு நீங்க அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். இப்போ நான் சொல்ல போற விஷயத்த நீங்க ரொம்ப ஆழமா சிந்திச்சு பாருங்க.
அனுபவபூர்வமாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இது நடந்திருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது முடிவு எடுத்திருந்தீங்கன்னா அது நல்ல பலனை கொடுத்துருக்கும். இதே நீங்கள் சோகமாக இருக்கும் பொழுதோ அல்லது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுதோ அல்லது டிப்ரெஷனில் இருக்கும் பொழுதோ ஒரு முடிவு எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல பலனை தந்திருக்காது. ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலருக்கு அது ஒர்க் ப்ரெஷராக இருக்கும், சிலருக்கு உறவுகளுக்குள்ள ஒரு பிளவாக இருக்கும், சிலருக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும், சிலர் இழக்கக்கூடாத ஒரு விஷயத்தை இழந்து அதிலிருந்து வெளியே வர முடியாமல் துடிப்பாங்க. நம்ம வாழ்க்கையில தாங்க முடியாத துன்பங்கள், சோதனைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாவே இருக்கு. ஆனால் அதை எப்படி நம்ம கையாள போகிறோம், எப்படி பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுது. நமக்கு கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் நாம் ஒன்று யோசிப்போம். அது என்னன்னா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், என்னை மட்டும் கடவுள் ஏன் இப்படி சோதிக்கிறாருன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாத ஒரு மனிதனையோ அல்லது துன்பத்தை அனுபவிக்காத ஒரு மனிதனையோ நம்மளால பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியுமா? அல்லது இறப்பு அப்படிங்கிற நிகழ்வே இல்லாத ஒரு வீடு இருக்கா? இந்த உலகத்துல மனிதனா பிறந்த எல்லோரும் ஏதோ ஒரு விதத்துல கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒன்றை நம்ம மனதளவில் எப்படி ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி துன்பம் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்றுக்க பழகணும். கௌதம புத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய், நீ எதை உணர்கிறாயோ அதையே ஈர்க்கிறாய், நீ எதை உனக்குள் எடுத்து சென்று கற்பனை செய்கிறாயோ அதையே உருவாக்குகிறாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு விஷயத்த நீங்க ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். உங்க வாழ்க்கையில நீங்க ஈர்த்த விஷயங்கள் எல்லாமே முதல்ல உங்க மனதளவுல நினைச்சு ஈர்த்திருப்பீங்க. நீங்க வாங்கின பைக்கா இருக்கட்டும், நீங்க வாங்கின காரா இருக்கட்டும், நீங்க செய்யற வேலையா இருக்கட்டும், நீங்க எங்க போகணும் எங்க வரணும், இதை எல்லாமே நீங்க முதல்ல உங்க மனதளவுல உருவாக்குவீங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை நீங்க ஈர்ப்பீங்க. அப்ப எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். அதனாலதான் ஞானிகள் சொல்லுவாங்க, நெகட்டிவான சுச்சுவேஷன்லையும் பாசிட்டிவ் திங்கிங்கோட இருங்க அப்படின்னு. ஏன்னா இந்த பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறை எண்ணம் அப்படிங்கிறது கவலை, பயம், பதட்டம், தாழ்வு மனப்பான்மை, மன அழுத்தம், மன சோர்வு, இயலாமை, இந்த மாதிரியான நிறைய எதிர்மறை உணர்வுகளுக்கு மாற்று மருந்தாக இருக்கிறது. வாழ்க்கையில எப்பவும் யாரையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பழி சொல்லாதீங்க. நல்ல மனிதர்கள் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. கெட்ட மனிதர்கள்னு நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்க உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் நல்ல நேரங்கள் மகிழ்ச்சியை தரும், கெட்ட நேரங்கள் சில பாடங்களை உணர்த்தும்.
எப்பவும் பாசிட்டிவாக இருங்க. பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு என்ன பாசிபிலிட்டி அப்படிங்கிறத பாருங்க. உங்கள் மனசை பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. உங்கள் மனசு பேலன்ஸ்டாக இருக்கும் பொழுது பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களுக்கும் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.